Welcome to Anbu Sudha Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகும் ரெசிபி ஆட்டு சுவரொட்டி கிரேவி தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். இது ரொம்ப அட்டகாசமான சுவையில் இருக்கும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் ஒரு கால் கேஜி சுவரொட்டி வாங்கியிருக்கேங்க. இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஒரு கடாயில் நல்லா தண்ணியை கொதிக்க விட்டு அது கூட இந்த சுவரொட்டியையும் சேர்த்து ஒரு கொதி கொதித்து வேக விடணுங்க. இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு இதையும் சேர்த்து ரெண்டு கொதி கொதிக்க விட்டீங்கன்னா போதுங்க. கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் அதை தனியாக எடுத்து ஆற வச்சுக்கோங்க. இதில் ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேங்க. இதை ரொம்ப நேரம் நீங்கள் வேக விட்டுறக்கூடாது. ரொம்ப நேரம் வெந்துச்சு அப்படின்னா ரப்பர் மாதிரி போயிடும், சாஃப்டாக இருக்காது. அதனால் ஒரு கொதி கொதிக்க விட்டால் போதுமானது. இந்த மஞ்சத்தூள் எதுக்கு போடுறோம்னா அதில் ரத்த வாசனை வரும், அதனால தான் அந்த மஞ்சத்தூள் போடுறோங்க. இப்போ அதை நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் அந்த சுவரொட்டி மேலே ஒரு லேயர் மாதிரி வருங்க தோல். அந்த தோலை நம்ம பிச்சு தனியாக எடுத்துடணும். அப்போ நல்லாயிருக்கும். அதுக்காக அந்த மேலே இருக்க தோலை எடுத்துட்டு சின்ன சின்னமாக பொடி பொடியாக கட் பண்ணி ஒரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிட்டேங்க. இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் சோம்பு, சீரகம் ரெண்டையும் நல்லா வெடிக்க விட்டு பொன் நிறமாக வந்ததுக்கப்புறம் இது கூட ஒரு கப்பு சின்ன வெங்காயத்தை அரிஞ்சு வச்சுருக்கேங்க. அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கணும். இது கூட ரெண்டு பச்சை மிளகாயும் கொஞ்சம் கருவேப்பிள்ளையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூட இஞ்சி பூண்டு விழுது அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இந்த பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிக்கணும். இப்போ ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு இது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் மிளகாய் தூளில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை போகிறதுக்கு ரெண்டு கிண்டு கிண்டுங்கங்க. நல்லா கிண்டுனதுக்கப்புறம் இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க அந்த சுவரொட்டியையும் சேர்த்து கிளறணும். ஒரு ரெண்டு கிளறு கிளறி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு கொதி கொதிக்க விடணுங்க. நான் வறுவல் மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் கிரேவி ஆட்டம் பண்ணியிருக்கேன். ஏன்னா சாதத்து கூட போட்டு பெரட்டி சாப்பிட்றதுக்காக செஞ்சுருக்கேன். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். ரெண்டு கொதி கொதிச்சா போதுமானது. ரொம்ப தேவையில்லை கொதிக்கிறதுக்கு. அதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா எல்லாம் சுவரொட்டியோட சேர்ற மாதிரி மூடி போட்டு ஒரு செகண்டு மூடி வச்சா போதுமானதுங்க. அதுக்கப்புறம் இறக்கிடலாம். இது கூட கொஞ்சம் கருவேப்பிள்ளையும் கொத்தமல்லி இலையும் தூவி இறக்கணும்னா சூப்பரான ஆட்டு சுவரொட்டி கிரேவி ரெடிங்க. இந்த ஆட்டு சுவரொட்டியில் நிறைய இரும்புச்சத்து அதிகமாக இருக்குங்க. இரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இதை செஞ்சு கொடுத்தோம்னா அனீமியாங்கிற நோயே வராமல் இருக்குங்க. அந்த அளவுக்கு இதில் இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்குங்க. இந்த சுவரொட்டியை நம்ம கிரேவி மாதிரியும் செய்யலாம், வறுவல் மாதிரியும் செய்யலாங்க. சுட்டு கூட கொடுக்கலாம். அவ்வளோ நல்லது. கிராமங்களெல்லாம் இதை அழகாக உப்பு காரமெல்லாம் போட்டு சுட்டு சாப்பிடுவாங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்காக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.